இன்றைய புனிதர் பிப்ரவரி 9 அருளாளர் அன்னி கேத்ரின் எம்ரிச், திருக்காட்சியாளர், கன்னியர், மாற்றுத்திறனாளி. பிறப்பு செப்டம்பர் 8, 1774, கோயஸ்ஃபெல்ட், வெஸ்ட்பாலியா, தூய ரோம பேரரசு. இறப்பு பிப்ரவரி 9, 1824, டூல்மன், வெஸ்ட்பாலியா, ஜெர்மனி கூட்டமைப்பு. முத்திப்பேறு பட்டம் அக்டோபர் 3, 2004, திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால். நினைவு திருவிழா பிப்ரவரி 9. அருளாளர் அன்னி கேத்ரின் எம்ரிச் ரோமன் கத்தோலிக்க அகுஸ்தினிய துறவற சபையை சார்ந்தவர் ஆவார். இவர் ஜெர்மனியின் மூன்ஸ்டர் மறைமாவட்டத்தை சேர்ந்தவர். எம்ரிச் பிளம்சன் எனப்படும் ஜெர்மனிய விவசாய குடும்பம் ஒன்றில் பிறந்தவர் ஆவார். தமது வாழ்க்கையின் இறுதி காலத்தை படுத்த படுக்கையாக கழித்த இவர் தமது 49ஆம் வயதில் தாம் அருட்கன்னியராக வாழ்ந்த டூல்மன் என்ற இடத்தில் மரித்தார். எம்ரிச் ஆண்டவர் இயேசுவின் வாழ்க்கையையும் பாடுகளையும் திருக்காட்சியாக கண்டவர். இவருக்கு அச்சிஷ்ட அன்னை கன்னிமரியாளின் தரிசனம் திருக்காட்சியாக கிடைத்ததால் பிரபலமும் புலகாங்கிதமும் அடைந்தார். இதனால் நகரின் பல பிரபலங்கள் இவரை காண ஆர்வமாயிருந்தனர். கிளமென்ஸ் பெர்டினாண்டோ என்ற பிரபல கவிஞர் இவரை மிக நீண்ட நேரம் பேட்டி கண்டு இவரின் திருக்காட்சிகளின் அடிப்படையில் 2 புத்தகங்களை எழுதினார். இப்புத்தகங்கள் இரண்டும் அந்நாளில் பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாயின. எம்ரிச் வெஸ்ட்பாலியன் மொழியையே பேசியதால் அவரது பேச்சுக்களை உடனடியாக ஜெர்மனியில் மொழியாக்கம் செய்ய இயலாமல் கிளமென்ஸ் திணறினார். எம்ரிச் பேசுவதை குறிப்பெடுத்துக் கொண்டு பின்னர் தமது வீட்டுக்கு சென்று ஜெர்மனியில் மொழியாக்கம் செய்ய பிரயத்தனம் செய்தார். இதனால் எம்ரிச் மரித்த பிறகும் பல காலம் வரை அவரை பற்றிய கிளமென்ஸின் நூல்கள் வெளிவந்தன. கிபி 1823ஆம் ஆண்டு மரணமடைந்த எம்ரிச்சின் உடல் ஊருக்கு வெளியே இருந்த கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. பின்னர் 1975ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அவரது உடலின் மிச்சங்கள் டூல்மன் நகரில் உள்ள தூய சிலுவையார் பேராலய வளாகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது.